எதுக்கு என்னை அழ வைக்கிற? இப்பெல்லாம் நீ என்னை கண்டுக்கிறது கூட இல்லை. மனசு எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா? எதுக்கு என்கிட்ட இருந்து ஒதுக்கி ஒதுக்கி போற? நான் என்ன தப்பு செஞ்சேன்? நீ சொன்னதை எதையும் கேட்காம இருந்தனா? இல்லை நீ சொல்லாததை எதையும் அவசரப்பட்டு செஞ்சனா? சொல்லு, எதுக்கு என்னை அழ வைக்கிற? ஒருவேளை உனக்கு பிடிக்காத மாதிரி நடந்திருந்தா கை நீட்டி கூட அடிச்சிரு. ஆனா பேசாம மௌனமா மட்டும் இருக்காத. மனசு ரொம்ப வலிக்குது. என் கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரக்கூடாதுன்னு சொல்லுவியே, இப்போ நான் கலங்கி நிற்கிறது உனக்கு தெரியலையா? உயிர் இருக்கிற வரைக்கும் அன்பா கூடவே இருப்பேன்னு சொல்லிட்டு இப்படி அனாதையாக்க பார்க்குற. ப்ளீஸ், உன் காலை பிடிச்சி கேட்குறேன், என்னை விட்டு போயிடாத.